வணக்கம் அன்பான கவிதை ரசிகர்களே, இதோ உங்களுக்காக ஓர் கவிதை. இதயம் ஒரு கண்ணாடி. ஏனென்று சொன்னால், நாங்கள் என்ன நினைக்கின்றோமோ அந்த நினைவுகள் எல்லாம் எங்கள் இதயத்தில் அப்படியே கண்ணாடி போல் தெரியும். எனவே அந்த கண்ணாடி போன்ற நினைவுகளில் ஒன்றுதான் இந்த கவிதை. இதோ உங்களுக்காக அந்த கவிதை. இதயம் ஒரு கண்ணாடி. கவிதை இதயம் ஒரு கண்ணாடி. அன்பே அன்பே என் அன்பே, அனுதினமும் எங்கும் உன்முகம். இதயம் ஒரு கண்ணாடி அதில் நீதானே என் முன்னாடி. உயிரில் கலந்தாய் என் அன்பே. மலரும் பூவில் வண்டுகள் அதில் மணமும் குணமும் அதற்குண்டு, அதனால் அது தாகமிடும். புது உறவில் பூத்த என் மலரே, பூமியில் எல்லாம் உன் வாசம். ஊரெல்லாம் பார்வைகள் உன்மீது அதில் என் அழகில் மயங்கும் பல கண்கள். ஊரெல்லாம் பார்வைகள் உன்மீது அதில் உன் அழகில் மயங்கும் பல கண்கள். வீதியெல்லாம் முட்கள் உன் பாதம் பட்டால் பூவாக மாறிவிடும். தினம் தினம் உன் நினைப்பு என் மனதில். வானத்தில் மேகம் என் நெஞ்சத்தில் தாகம். என் இதயத்தில் வாழும் உயிர் மூச்சில் உன் சுவாசம். இதயம் ஒரு கண்ணாடி அதில் எப்போதும் நீதானே என் முன்னாடி. அன்பே அன்பே என் அன்பே, அனுதினமும் எங்கும் உன்முகம். இதயம் ஒரு கண்ணாடி அதில் நீதானே என் முன்னாடி. உயிரில் கலந்தாய் என் அன்பே. மலரும் பூவில் வண்டுகள் அதில் மணமும் குணமும் அதற்குண்டு, அதனால் அது தாகமிடும். புது உறவில் பூத்த என் மலரே, பூமியில் எல்லாம் உன் வாசம். ஊரெல்லாம் பார்வைகள் உன்மீது அதில் உன் அழகில் மயங்கும் பல கண்கள். வீதியெல்லாம் முட்கள் உன் பாதம் பட்டால் பூவாக மாறிவிடும். தினம் தினம் உன் நினைப்பு என் மனதில். வானத்தில் மேகம் என் நெஞ்சத்தில் தாகம். என் இதயத்தில் வாழும் உயிர் மூச்சில் உன் சுவாசம். இதயம் ஒரு கண்ணாடி அதில் எப்போதும் நீதானே என் முன்னாடி. என் இதயத்தில் வாழும் உயிர் மூச்சில் உன் சுவாசம். இதயம் ஒரு கண்ணாடி அதில் எப்போதும் நீதானே என் முன்னாடி. நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன்.
இதே போன்ற பலவிதமான கவிதைகள், பலதரப்பட்ட கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர கவிதைகள் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிந்தால் உங்களுக்கு இந்த கவிதை பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அன்புடன் சந்திக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன். நன்றி.